வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் மாலை வணக்கங்க. நான் காப்பு கட்டியதாக சொன்னது வந்துங்க மேல்மலையனூரில் போய் நான் காப்பு கட்டலைங்க, இங்கேயே கட்டிடுவோம். எங்கள் ஏரியாவில் என்ன தெய்வம் இருக்கோ அம்மன் கோயில்களில் போயிட்டு அங்கே காப்பு கட்டிட்டு விரதம் இருந்து அப்படி தான் போக முடியும். மலையனூர்லேயே போய் நான் காப்பு கட்டினது இல்லைங்க. எங்கள் ஏரியா அம்மன் கோயில் முத்துமாரி அம்மன் கோயிலில் 2-3 டைம் கட்டியிருக்கேன். அதேமாதிரி முண்டகக்கண்ணி அம்மன் கோயில்னு மீனவ சமுதாயத்தினரால் நடத்தப்படுற கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் நிறைய முறை காப்பு கட்டியிருக்கேன் நான். காப்பு கட்டி அப்படி விரதம் இருக்கும்பொழுது அந்த காப்பில் வந்துங்க மஞ்சள் காப்புனா எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்குமே. நூலில் வந்துங்க மஞ்சள் தடவி அதில் வந்து மஞ்சள் கிழங்கை கட்டி அம்மா பாதத்தில் வச்சு நம்மளுக்கு தீபார்த்தனை காட்டி நம்மளுக்கு கட்டுவாங்க. அப்படி கட்டும்பொழுது அந்த அம்மாவுடைய குங்குமமும் வேப்பிலையும் வச்சு கட்டும்பொழுது அந்த அம்மா நம்ம கூட வரா, அந்த காப்பின் வழியாக அம்மா நம்ம கூட இருக்கா அப்படின்றது அர்த்தம். நம்ம இங்கேருந்து அந்த காப்பு கட்டிட்ட பிறகுவே நம்ம ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணுன்றது எல்லாருக்குமே உங்களுக்கெல்லாம் தெரியுங்க. பால் குடம் எடுத்திருப்பீங்க, தீமிதி எல்லாமே பண்ணியிருப்பீங்க நீங்களும். வேஷங்கள் போடும்போது கூட, அம்மா வேஷங்கள் போடும்போது கூட காப்பு கட்டி ரொம்ப சுத்தபத்தமாக இருந்து அந்த அம்மா நினைவிலேயே போய் அந்த அம்மாவுடைய பாடல்களை முணுமுணுத்துக்கிட்டே நம்ம வேஷம் போட்டால் தாங்க அந்த அம்மா வரும்.